அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் உட்பட 5.5 கோடி வெளிநாட்டினர்களுடைய வாழ்க்கை அப்படின்றது இப்போ கேள்விக்குறியாயிருக்கு. அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை தான் ட்ரம்ப் அவர்கள் கிளப்பியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். எதனால இந்த ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு, ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, 5.5 கோடி மக்களுடைய வாழ்க்கை நிலை வந்து கேள்விக்குறியாகிருக்கு அப்படின்னா என்ன விஷயம், இதன் பின்னணியில என்ன இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். அமெரிக்க அதிபரா ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா இந்த குடியேற்ற கொள்கைகள்ல ரொம்ப ரொம்ப தீவிரமா இறங்க ஆரம்பிச்சாரு. அதன்படி நிறைய விஷயங்கள்ல ஈடுபட்டுக்கிட்டும் இருந்தாரு. அந்த வகையில தான் இப்போ அதிரடியாக ஒரு விஷயத்த வெளியுறவுத்துறை வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது விசா வச்சிருக்கவங்க அந்த விசாவை மறு ஆய்வு உட்படுத்தணும் அப்படின்றது தான் இப்போ எடுத்துட்டு வந்திருக்க ஒரு மிகப்பெரிய விஷயமாவும் இருக்கு. ஸோ இது மூலியமா வந்து நிறைய பேருடைய விசா ரத்தாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, நிறைய பேர் நாடு கடத்தப்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு அப்படின்னு அதிரடியான அதிர்ச்சியான அடுத்தடுத்த தகவல்கள் வெளியாகிக்கிட்டே இருக்கு. அதாவது வெளியுறவுத்துறை இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஏற்கனவே நிறைய பேர் விசா ஹோல்டர்ஸ் அங்கே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக விசா வாங்குறவங்களா இருக்கட்டும், இல்லை விசாவுக்கு அப்ளை பண்ணுறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த ஒரு நடவடிக்கை அப்படின்றத செயல்படுத்தணும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது விசா மறு ஆய்வு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ ஆல்ரெடி நீங்கள் வந்து விசா வாங்கியிருக்கீங்க, அதுக்கு முன்னாடி நிறைய ஸ்டெப் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன்ஸ்லாம் நடந்திருக்கும். ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் விசா வாங்கினதுக்கு அப்புறமும் நீங்கள் அமெரிக்காவில் இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துலையும் உங்களுடைய விசாவை வந்து ஆய்வுக்கு உட்படுத்துவாங்க. ஸோ உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே எடுப்பாங்க. நீங்கள் எந்த மாதிரி வந்து விஷயங்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸ்லாம் எந்த மாதிரி இருக்குது, நீங்கள் எந்த மாதிரி போஸ்ட் போடுறீங்க, எந்த மாதிரி லைக் போடுறீங்க, எந்த மாதிரியான கருத்துக்கள் எல்லாத்தையுமே சமூக ஊடகங்களில் வெளியிடுறீங்க அப்படின்னு ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் வந்து நோட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருக்கீங்களா, அமெரிக்காவுடைய பாதுகாப்புக்கும் அமெரிக்காவுடைய கொள்கைகளுக்கும் எதிராக நீங்கள் ஏதாவது பண்ணுறீங்களா அப்படின்னு அடுத்தடுத்த நிறைய விஷயங்கள்ல இந்த விசா ஆய்வு மூலியமா வந்து கண்டுபிடிப்பாங்க. ஸோ அதில் ஏதாவது நீங்கள் அவங்களுடைய கொள்கைகளுக்கும் அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை மீறுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உடனடியாக உங்களுடைய விசா அப்படின்றது ரத்தாகும் அப்படின்றது இங்கே ஒரு மிகப்பெரிய செக் பாயிண்ட் ஆகவும் இருக்கு. இது நிறைய இந்தியர்களுக்கும் வெளிநாட்டினருக்கும் ஒரு மிகப்பெரிய பின்னடைவையும் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது இந்தியருக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னா, அமெரிக்காவில் அதிக அளவு இந்தியர்கள் தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க இருக்கு. அதிக அளவு மாணவர்கள் இருக்காங்க, தொழிலாளர்கள் இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. விசா அப்படின்னு பார்க்கும்போது நீங்க மாணவர்கள் விசாவா இருக்கட்டும், இல்ல தொழிலாளர்கள் விசாவா இருக்கட்டும், நீங்க எந்த விசா வச்சிருந்தாலும் இந்த மறு ஆய்வு அப்படின்றது கண்டிப்பா நடக்கும். அதாவது நீங்க மாணவர் விசாவில இருந்தாலும் சரி, இல்ல தொழிலாளர் விசாவில இருந்தாலும் சரி, இந்த மறு ஆய்வு அப்படின்றது அமெரிக்காவில் இப்போ நடத்த ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்றதும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அமெரிக்காவுடைய குடியுரிமை குடியுறவு சேவைகளுடைய செய்தி தொடர்பாளரான மேத்யூ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அமெரிக்காவில் நிறைய சலுகைகள்லாம் இருக்கு. அதாவது வெளிநாட்டை சேர்ந்த வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய நிறைய நபர்களுக்கும் இல்லை புலம்பெயர்ந்தவர்களுக்கும் நிறைய சலுகைகள்லாம் இருக்கு. ஆனா இந்த சலுகைகள் எதுவுமே இனிமே கிடைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் பேசியிருக்காரு. அதாவது அமெரிக்காவுடைய கொள்கைகளுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க, அமெரிக்காவுடைய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த சலுகைகள்லாம் கிடைக்கக்கூடாது, அதற்காகவே இந்த ஒரு விசா மறு ஆய்வுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் முன்னாடியே வந்து அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செயலாளரான மார்க்கோ ரூபியோ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, அமெரிக்காவில் நிறைய லாரி ஓட்டுநர்கள் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த தொழிலாளர் விசா அப்படின்றத வந்து கொடுக்கக்கூடாது, அதை வந்து குறைக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. எதனால இப்படி ஒரு விஷயத்த, அதுவும் லாரி ஓட்டுநர்கள் மீது இப்படி ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது, லாரி ஓட்டுநர்கள் அதாவது வெளிநாட்டை சேர்ந்த நிறைய தொழிலாளர்கள் வந்து அமெரிக்காவுக்குள்ள இருக்காங்க. அதுல லாரி ஓட்டுநர்கள், வாகன ஓட்டுநர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அதிக அளவில் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து எந்த மாதிரியான கொள்கைகளை பார்க்குறாங்க, அமெரிக்காவில் ட்ரம்ப்புடைய ஆட்சி நிர்வாகத்துல எந்த மாதிரி எண்ணங்கள்ல இருக்காங்க அப்படின்றது தெரியாது. இந்த மாதிரி இருக்கும்போது இது பொது உயிர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதுமே மார்க்கோ ரூபியோடைய ஒரு மிகப்பெரிய கருத்தாகவும் இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதுக்கு ஒரு அடித்தளமா இருக்கக்கூடியது ட்ரம்ப்புடைய இந்த கொள்கைகளுடைய நிலைப்பாடு தான். அதாவது ட்ரம்ப் அவருடைய ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள்ல ஈடுபட்டு இருந்தாரு. நாடு கடத்துறது, விசா கண்ட்ரோல் பண்றது, கிரீன் கார்டு இருந்தாலும் அவங்க வந்து அவங்க முன்னாடி காலத்துல ஏதாவது குற்றச்செயல்கள்ல ஈடுபட்டிருக்காங்கன்னா அவங்களுடைய கிரீன் கார்டு வந்து பறிபோறதுக்கான வாய்ப்புகள், இது எல்லாத்தையுமே வந்து ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா மாத்திருந்தாரு. ஸோ இதனால தான் வந்து அடுத்தடுத்த நிறைய சிக்கல்கள் வந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுல ஒரு முக்கிய பகுதியாகவும் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிக்கும் ட்ரம்ப் நிர்வாகத்துக்கும் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய மோதல் போக்கும் இருக்கு. இதுதான் மாணவர்களுக்கும் மாணவர்கள் தொடர்பான விசாவுக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவும் மாறியிருந்தது. ஸோ ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிக்கும் ட்ரம்ப் நிர்வாகத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு மோதல்னால ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா மாணவர்களுக்கான விசாவை வந்து ஸ்டாப் பண்றாரு. அதுல வந்து சமூக ஊடக கணக்குகள் எல்லாத்தையுமே வந்து சரிபார்க்கணும் அப்படின்ற ஒரு புது ரூலை எடுத்துட்டு வராரு. அதுல ஏதாவது ஒரு சின்ன இது இருந்தா கூட அவங்களுக்கு விசா கிடைக்காது, விசாவை கேன்சல் பண்ணலாம், நாடு கடத்தலாம் அப்படின்னு அடுத்த அடுத்த விஷயங்களை வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வந்தாரு. இது நிறைய பேர் மத்தியில ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. அது மட்டும் இல்லாம உலக நாடுகள் மத்தியிலையும் ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தி இருந்தது. ஏன் இப்போ ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட இந்தியர்களை வந்து விமானங்கள் மூலமா வந்து நாடு கடத்தி இருந்தாங்க. இதுக்கு ஒரு முக்கிய காரணமா என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, அவங்க விசாவில கிரீன் கார்டு வச்சிருக்காங்க அப்படின்னா அதுல ஏதாவது தப்பு இருக்கு அப்படின்ற பட்சத்துல அவங்க வந்து நாடு கடத்திருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள் தான் வந்து தொடர்ந்து பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இப்படி இருக்கும் போதுமே இப்போ வந்து இந்த 5.5 கோடி மக்களுடைய விசாவை வந்து மறு ஆய்வு செய்யணும் அப்படின்றது மக்கள் மத்தியில் ஒரு பெரிய கேள்விக்குறியாகவும் ஆகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே 12 நாடுகளுக்கு வந்து 12 நாடுகளை சேர்ந்த பயணிகள் அமெரிக்காவுக்கு பயணம் செய்யக்கூடாது அப்படின்னு தடை உத்தரவும் பிறப்பிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் 7 நாடுகளுக்கு நிறைய கட்டுப்பாடுகளை விதிச்சு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்னென்ன காரணங்களுக்காக என்னென்ன பர்பஸ்க்காக இங்கே வந்து வரலாம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய லிஸ்டையுமே வந்து வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரம்ப்புடைய அதிரடி நடவடிக்கைகள் பார்த்து மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய பீதி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலும் புலம்பெயர்ந்தவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எதிராகவும் நிறைய விஷயங்கள்ல வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. கிட்டத்தட்ட 5 மில்லியனுக்கு மேற்பட்ட புலம்பெயர்ந்தவர்களுடைய சட்டவிரோத நிலையை வந்து தற்காலிகமா வந்து தடை செய்யலாம் அப்படின்னு நீதிமன்றமும் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து மக்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கும்போது ட்ரம்ப் அவர்களுடைய இந்த விசா மறு ஆய்வு அப்படின்றது எல்லார் மத்தியிலையும் இன்னும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இது ட்ரம்ப்புக்கா இருக்கட்டும், இல்லை அமெரிக்காவுக்கா இருக்கட்டும், இல்லை இந்தியர்களுக்கா இருக்கட்டும், இது எவ்வளோ பெரிய இம்பேக்ட் கிரியேட் பண்ணும் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஏற்கனவே அமெரிக்கா மீதான ஒரு அங்கே போகணும், அங்கே படிக்கணும், அங்கே வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் குறைஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ட்ரம்ப்புடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், விசாவில் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் காரணமாக இந்தியர்கள் நிறைய பேர் அமெரிக்காவுக்கு போகிறத வந்து ஸ்டாப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜெர்மனி இந்த மாதிரி நாடுகளுக்கு வந்து போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் இப்படி ஒரு விஷயம் இந்தியர்கள் மட்டும் இல்லாமல் மற்ற வெளிநாட்டை சேர்ந்தவர்களும் அமெரிக்காவுக்கு போகணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை குறைக்குது அப்படின்னே சொல்லலாம். இதனால அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது.